Hello friends, நாம் இப்போ எங்கே போகிறோம்னா திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் மலையே சிவபெருமானாக கருதப்படுகிறது. எனவே கோயிலின் இறைவனை வலம் வருவதைப் போல மலையை வலம் வரும் வழமை இங்குள்ளது. மலையை சுற்றி வர இரு வழிகள் உள்ளன. மலையை ஒட்டிச் செல்லும் வழியில் பாறைகள் முட்கள் மிகுந்த கடின பாதையாக அமைந்துள்ளது. பொதுவாக மக்கள் வலம் வரும் பாதையில் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், வருணலிங்கம் மற்றும் ஈசானியலிங்கம் என எட்டு லிங்கங்களும் ரமண மகரிஷி, சேசாஸ்திரி சுவாமிகள், விசிறி சாமியார் போன்றோர் சமாதிகள் அமைந்துள்ளன. எல்லா நாட்களிலும் மலையை மக்கள் வலம் வருகிறார்கள் என்றாலும் முழு நிலவு நாளில் வலம் வருதல் சிறப்பாக கருதப்படுகிறது. ஒரு முறை பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் அவர்களில் இருவரில் யார் உயர்ந்தவர் என்ற வாக்குவாதம் ஏற்பட்டது. அவர்களின் அறியாமையை அகற்றிட சிவபெருமான் அவர்கள் முன் ஜோதி வடிவம் கொண்டு ஓங்கி உயர்ந்து நின்றார். வராக அவதாரம் எடுத்த திருமால் பூமியை குடைந்து சென்றார். பிரம்மா அன்னப்பறவை உருவெடுத்து உயர பறந்து சென்றார். இருவராலும் ஜோதியின் அடிமுடியை காண முடியவில்லை. சிவபெருமானே முழுமுதற் கடவுள் என்பதை புரிந்து கொண்ட இருவரும் அவரை வணங்கினர். சிவபெருமானும் அவர்களுக்கு ஜோதி வடிவில் இருந்து ஒரு மலையாக மாறி காட்சி கொடுத்தார். அதுவே இத்தலமான அண்ணாமலை. பின்பு தன்னை வழிபாடு செய்வதற்கு ஏதுவாக லிங்கோத்பவராக காட்சி கொடுத்து அருள்பாலிக்கிறார். சிவலிங்கம் என்றால் இறைவனை குறிக்கும் குறியீடு என்று பொருள். லிங்க உத்பவம் சிவலிங்கத்தின் தோற்றம் நடைபெற்ற தலம் இது. சிவஞான சம்பந்தர் பதிகங்களில் ஒன்பதாம் பாடல்தோறும் அடிமுடி தேடிய இந்த வரலாற்றை குறிப்பிடுகிறார். தமிழில் அண்ணுதல் என்றால் நெருங்குதல் என்று பொருள். அண்ணா என்றால் நெருங்கவே முடியாது என்று பொருள். பிரம்மனாலும் விஷ்ணுவாலும் அடியையும் முடியையும் அளக்க முடியாத வடிவாக தோன்றிய சிவபெருமானின் மலை என்பதால் அண்ணாமலை என பெயர் வந்தது. வடமொழியில் அருணம் என்றால் சிகப்பு, அசலம் என்றால் மலை. சிவந்த நெருப்பு வடிவில் தோன்றிய மலை என்பதால் அருணாச்சலம் என பெயர் பெற்றது. திருவண்ணாமலையில் உள்ள மலையானது இருநூத்தி அறுபது கோடி ஆண்டுகள் பழமையானது என பீர்பால் சகானி என்ற விஞ்ஞானி தெரிவித்துள்ளார். சைவர்களின் நம்பிக்கைப்படி இம்மலையானது கிருதயுகத்தில் நெருப்பு மலையாகவும், திரேதாயுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாரயுகத்தில் தங்க மலையாகவும், தற்போது நடைபெறும் கலியுகத்தில் கல்மலையாகவும் இருக்கிறது.
அண்ணாமலையார் கோவிலின் ஒன்பது கோபுரங்கள் உள்ளன. அவைகளில் ராஜகோபுரம், பேகோபுரம், அம்மணியம்மன் கோபுரம், திருமஞ்சன கோபுரம், கிளி கோபுரம், வல்லாள மகாராஜா கோபுரம் ஆகியவை குறிப்பிடத்தக்கவையாகும். இவற்றுள் கிழக்கே உள்ள ராஜகோபுரம் இந்தியாவின் மூன்றாவது பெரிய கோபுரமாகும். அதோடு தமிழகத்தின் ஸ்ரீரங்கத்துக்கு அடுத்த மிகப்பெரிய கோபுரம் இந்த கோபுரமாகும். இதன் உயரம் இருநூத்தி பதினேழு அடி. மேலும் தெற்கு கட்டை கோபுரம், வடக்கு கட்டை கோபுரம், மேற்கு கட்டை கோபுரம் ஆகியவை கோபுரங்களும் இங்கு காணப்படுகிறது. இச்சிவாலயத்தில் முன்னூத்தி ஆறு மண்டபங்கள் உள்ளன. அவற்றில் ஆயிரம் கால் மண்டபம், தீப தரிசன மண்டபம், பதினாறு கால் மண்டபம், புரவி மண்டபம், ஏழாம் திருநாள் மண்டபம் ஆகியவையும் காணப்படுகிறது. உமையம்மை இங்கு தவம் செய்து சிவபெருமான் திருமேனியில் ஒரு பாகம் பெற்றார். சூரியன், பிரஜதத்ராஜன், அஷ்டவசுக்கள், பிரம்மதேவன், சந்திரன், திருமால், புலகாதிபன் முதலியோர் பூசித்து பேறு பெற்ற தலம். கார்த்திகை தீப திருநாளை ஒட்டி கார்த்திகை தீப பிரம்மோற்சவ திருவிழா அண்ணாமலையார் கோவிலில் நடைபெறுகிறது. இதில் பத்து நாட்கள் உற்சவர்களின் ஊர்வலங்களும் மூன்று நாள் தெப்ப திருவிழாவும் அதனை அடுத்து சண்டிகேஸ்வரர் உற்சவமும் நடைபெறுகிறது. சிவன் கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரத்தில் திருமால், பிரம்மன் இருவருக்கும் அக்னி வடிவமாக காட்சி தந்தார். இந்நாளிலேயே தீபத் திருநாள் கொண்டாடப்படுகிறது. அன்று அதிகாலையில் அண்ணாமலையார் சன்னதியில் ஒரு தீபம் ஏற்றி அதன் மூலம் மேலும் ஐந்து தீபங்கள் ஏற்றி பூஜை செய்வர். பின்பு அந்த தீபங்களை ஒன்றாக அண்ணாமலையார் அருகில் வைத்து விடுவர். இதனை ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாகுதல் தத்துவம் என்கிறார்கள். பரம்பொருளான சிவனே பல வடிவங்களாக அருளுகிறார் என்பதே இந்நிகழ்ச்சியின் உட்கருத்தாகும். பத்தாம் நாள் அதிகாலை நான்கு மணிக்கு மூலவர் கருவறை முன் மிகப்பெரிய கற்பூர கட்டியில் ஜோதி ஒளி ஏற்றி தீபாராதனை காட்டி அதில் ஒற்றை தீபம் ஏற்றுவார்கள். இந்த ஒற்றை நெய் தீபத்தால் நந்தி முன் ஐந்து பெரிய அகல் விளக்கு ஏற்றுவார்கள். அதன் பின் உண்ணாமலை அம்மான் சன்னதியிலும் ஐந்து பெரிய அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவார்கள். இந்த பரணி தீபம் காலையில் நடக்கும். பரணி தீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதை கொண்டு பஞ்ச தீபமும் ஏற்றப்படுகிறது. பரணி தீபத்தினை இறுதியாக பைரவர் சன்னதியில் வைக்கிறார்கள். மகா தீபம் கார்த்திகை தீப திருவிழா நாளில் மாலையில் அண்ணாமலை மலையின் மீது ஏற்றப்படுகிறது. இம்மலை இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரமானதாகும். மாலை நேரத்தில் பஞ்சமூர்த்திகள் தீப மண்டபத்தில் எழுந்தருளுகின்றனர். அவர்களை தொடர்ந்து வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே காட்சி தருகின்ற அர்த்தநாதீஸ்வரர் உற்சவ கோலம் தீப மண்டபத்திற்குள் எடுத்து வரப்படுகிறது. அவர் முன்பு அகண்ட தீபம் ஏற்றப்படுகிறது. இத்தீபம் ஏற்றப்படுகின்ற அதே நேரத்தில் மலையில் மகா தீபம் ஏற்றப்படுகிறது. இந்த மகா தீபத்தினை பக்தர்கள் மலையின் மீது ஏறி பார்க்கின்றனர். மேலும் இது போன்ற வரலாற்று சிறப்புமிக்க கோவில்களின் சிறப்புகளை பற்றியும் அதன் மகத்துவத்தை பற்றியும் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் Koval Vlog channel.